Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு கொண்டக்கடலையில் கிரேவி மாதிரி தாங்க செய்ய போகிறோம். இது சாதம் சப்பாத்திக்கு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அஞ்சு டு ஆறு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்ச கொண்டக்கடலை எடுத்துக்கிறலாம். நான் ஒயிட் கலர் கொண்டக்கடலை எடுத்திருக்கேன், நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கிறலாம். இதை ஒரு குக்கரில் அஞ்சு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு தோல் உரித்து அப்படியே முழுசாக தாங்க சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். ரெண்டு பச்சை மிளகாவை நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையிலையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச கொண்டக்கடலை நல்லாவே வெந்து வந்துருச்சு. இதை நம்ம ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கிறலாம். இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பத்து நம்பர் அளவுக்கு கொண்டக்கடலையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து லைட்டாக வதக்கி எடுத்துக்கிறலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டையும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். ஒரு ஆஃப் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கிறலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இது கூடவே நம்ம தோல் சீவின உருளைக்கிழங்கை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறலாம். உருளைக்கிழங்கு சேர்க்கும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறலாம். இப்போ குழம்பு நல்லாவே கொதித்து வரட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருக்கிற கொண்டக்கடலையை இதில் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கிறலாம். இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. தண்ணியோட அளவை பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் தனியாக பிரிஞ்சு குழம்பு நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி இலையை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறலாம்.
ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம் சப்பாத்திக்குன்னு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.